Ranipet மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிறுத்தம் அருகாமையில விசிகா சார்பா மதசார்பின்மையை காப்போம் அப்படின்னு தீர்மானம் விளக்க பொதுக்கூட்டம் சனிக்கிழமை நைட்டு நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா கொள்கைக்காக மட்டும் வச்சிருக்கோம்னு சொன்ன விசிகா தலைவர் thol thirumavalavan அவர்கள் கலந்துகிட்டு பேசினாரு. என்ன சொல்லிருக்காருன்னா, இந்து மதத்தை எதிர்க்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நோக்கம் இல்ல, மத சார்பின்மையை கடைபிடிக்காத RSS மற்றும் பாஜகவை கண்டிக்கிறது தான் எங்க நோக்கம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மதத்தை மட்டுமே வச்சு பாஜக அரசியல் நடத்துது, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இடத்துல வெறுப்பு அரசியலை பரப்புது, அரசாங்கத்துக்கே மதம் தான் வேணும் அப்படின்னு பாஜக செயல்படுது. ஆனா மதம் மக்களுக்கானது, அரசாங்கத்துக்கானது இல்லைன்னு அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்காரு. ஆனா அதை இவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்கன்னு குற்றம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எந்த காலத்திலையும் தமிழகத்துல பாஜக மற்றும் RSS நுழைய விட்டுறவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்தவங்க எல்லாம் திமுகவை எதிர்க்க விட முடியாது, எம்ஜிஆர் வைகோன்னு பெரிய பெரிய ஆளைய பார்த்திருக்கும் போது இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க.